வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாளைக்கு இரவு 8 மணிக்கு பிரபல சீரியல் முடிவடைய போகிற செய்தி அஃபீஷியலாக வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கலைஞர் டிவியில் இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் pavithra சீரியல். இந்த சீரியலுக்குமே தனி ரசிகர்களே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சீரியல் போன வருடம் நவம்பர் மாதம் தொடங்கப்பட்ட சீரியல். நடிகை கீதா அவங்க அதே போல் ஸ்நேகன் அவர்கள்லாம் இந்த சீரியலோட ப்ரோமோவில் ஆரம்பத்தில் வரும்போது இந்த சீரியலோட எதிர்பார்ப்புமே மிகப்பெரிய அளவில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த சீரியல் தொடர்ந்து விறுவிறுப்பாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போது திடீர்னு இந்த சீரியலோட முடிவுக்கு வந்திருக்கு. இதே போல் ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பாகிற ஆஃபீஸ் வெப் சீரிஸுமே இன்னையோட முடிவுக்கு வந்திருக்கு. ரொம்பவும் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக ஒளிபரப்பான சீரியஸ் தான் ஆஃபீஸ் வெப் சீரியஸ். இந்த சீரீஸோட ஹீரோவாக குரு லக்ஷ்மணன் அவர்கள் நடிச்சிருந்தார். இந்த சீரீஸும் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பான ஒரு சீரியஸ்னு சொல்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.